பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சம்பந்தி. நீ இவங்கள வர சொன்னியா? என்னப்பா நீங்களும் இப்படி இருக்கீங்க? உங்க பிறந்த நாளைக்கு தானே வந்திருக்காங்க, வந்தவங்கள வாங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டீங்களா? நீ கிஃப்ட கொடுத்துருப்பா, நாம கிளம்பலாம். மாப்பிள்ளை வருவாருன்னு இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? பயப்படாதீங்க மாமா, இவங்க அதுக்குள்ள கிளம்பிடுவாங்க. பார்த்த உடனே ஏன் வந்தீங்கன்னு தானே கேக்குறாங்க. இதுக்கு மேல இவங்க ஏன் இங்க இருக்கணும்? அத்தை நீங்க நான் கூப்பிட்டு தான் வந்தீங்க. அப்பா இப்படி திடீர்னு பேசுவாருன்னு நான் எதிர்பார்க்கல, நீங்க தப்பா நினைக்காதீங்க. அம்மா அவர் உங்களை பார்த்தா ஏதாச்சும் சொல்லுவாரு. பேசாம இவங்க ரெண்டு பேரையும் உள்ள கூட்டிட்டு போயிடுங்க அண்ணி. அவர் தான் வர சொன்னார்னா நீங்க ரெண்டு பேரும் ஏன் வந்தீங்க? எனக்கு ஒரு போனாச்சும் பண்ணிருக்கலாம்ல. அவங்களுக்குலாம் உங்க மேல மரியாதையே இல்ல. இப்படி வந்து நீங்க அசிங்கப்படணுமா? நீங்க ரெண்டு பேரும் வெளியில வராதீங்க. இந்த வீட்டோட அருமை மாப்பிள்ள போற வரைக்கும் இங்கே இருங்க ரெண்டு பேரும். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மாமா. எதுக்கு மாப்பிள்ள இதெல்லாம்? அட என்ன மாமா, உங்களோட அறுபதாவது பிறந்த நாள். சாரி மாமா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வரதுக்கு. மாப்பிள்ள நீங்களா பார்த்து இவனை தேத்தி விட்டாதான் உண்டு. சுரேஷ பாரு, கவர்மெண்ட் வேலை. இவனையும் நீங்க தான் எப்படியாச்சும் வேலையில செட்டில் பண்ணி விடணும் மாப்பிள்ள. ஒரு நிமிஷம் இருங்க, இளவரசி எங்க? அவ தூங்குறாங்க. அவ இல்லாம எப்படி கொண்டாடுறது? இரு, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன். மாப்பிள்ள இருங்க, நானே போய் அவளை கூட்டிட்டு வரேன். ஆமா நீ இரு, நான் பாப்பாவை தூக்கிட்டு வரேன். கேக் வெட்ட போறாங்க, குழந்தைய தூக்கிட்டு வர சொன்னாங்க. இந்தாங்க மாமா, உங்களுக்கு செயின் வாங்கியிருக்கேன். நாலு பவுன் செயின்டா. என் மாமாக்கு செய்யறதுக்கு கணக்கெல்லாம் பார்க்கவே கூடாது. ஊர்ல இருக்கவங்க எல்லாம் பேங்க்ல பணம் போடுவாங்க, ஆனா அதுல வேலை பார்க்கிற பேங்க் ஆபீசர் இத்தினூண்டு மோதிரம் போட்டிருக்காரு. என்ன சொல்றது? இன்னும் கொஞ்ச நேரம் தாமா ரேவதியோட வீட்டுக்காரர் கிளம்பிடுவாரு. பாட்டியும் மாமாவும் சாப்பிட்டாங்களா? ஐ மாமா இங்கதான் இருக்காரு.